ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். வீட்டிற்கு முன்னால் வளர்க்க வேண்டிய மரங்கள். ஒரு வீடும் நமக்கு வாழ்க்கையில் நல்ல பிராணசக்தியை உற்பத்தி பண்ணி கொடுக்கணும். ஒவ்வொரு வீட்லேயும் சந்தோஷம் இருக்கணும், மகிழ்ச்சி இருக்கணும், துன்பமில்லாத ஒரு வாழ்வு நமக்கு ரொம்ப முக்கியம். அதில் ஒவ்வொரு வீடுகள்லேயும் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கணும். அப்போ தான் வீட்டில் மனமகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் கிடைக்கும். இப்போ நீங்கள் நிறைய வீடுகளில் வீட்டில் வாசலில் முன்னால் நிறைய செடிகள் கொடிகள்லாம் இருக்குது. இந்த உலகத்தில் எதெல்லாம் நல்லது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதெல்லாம் வச்சுருக்குறாங்க. இப்போ நாம் இன்றைக்கி என்ன தலைப்பு அப்படின்னா, இந்த வீட்டிற்கு முன்னால் வளர்க்கக்கூடிய செடிகள் எது, அதெல்லாம் நமக்கு கொஞ்சம் நன்மையை தருது ப்ராக்டிக்கலாக. நான் கொஞ்சம் விருட்ச சாஸ்திர ஆராய்ச்சியாளர் என்கிற முறையில் பல ஆராய்ச்சிகள் வழியாக இதை கண்டுபிடிச்சிருக்கிறேன். அதனால் வீட்டிற்கு முன்னால் வைக்கக்கூடாத ஒரு செடி வீட்டிற்கு பின்னால் பெரிய நன்மைகளை தருது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும், அடிப்படை உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணத்திற்கு வீட்டுக்கு ரெண்டு புறம் வாசலுக்கு நேரம் எந்த மரமும் இருக்கக்கூடாது. அது தடங்கல்களையும் பிராண தடையும் அது கொடுத்துருது. ஸோ அதனால் வீட்டிற்கு முன்னால் எடுத்துக்கொண்டால் நமக்கு பாசிட்டிவ் அதிர்வுகள், சாத்வீகமான அதிர்வுகள் அதை நம்ம கொடுத்தா நமக்கு வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்போ சாத்வீகம்னா என்னாகும்? எரிச்சல், கோபம், படபடப்புலாம் இல்லாமல் இருக்கணும். வீட்டில் தூங்கி வடிஞ்சிக்கிட்டு அழுது வடிஞ்சிக்கிட்டு அப்படிலாம் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குது. அப்போ ஜாதகப்படி நேரம் சரியில்லைனாலும் சில மரங்கள், சில செடிகள் அதுக்கிட்ட போய் நம்ம போன மாத்திரத்தில் அவைகள் விடுகின்ற காற்று அது இருக்கு பாருங்கள், நம்ம நன்மையை தரும். பொதுவாக இந்த பூமியில் ஆக்சிஜன் அதிகமாக கொடுக்கக்கூடியது தான் மரங்கள். மனிதர்களுக்கு நாம் விடுகிற பிராண சக்தி, நம்ம நம்ம சுவாசிக்கிற பிராணன் எதுலேருந்து கிடைக்குதுன்னா மரங்கள் இருந்தால் கிடைக்குது. அப்போ செடி கொடிகள் எல்லாம் மனிதர்களுக்கு நன்மை தரக்கூடியவை. அவைகள் நமக்கு ஒரு பொழுதும் தீங்கு தராது அப்படிங்கிறத உண்மையை நாம் புரிஞ்சுக்கணும். இப்போ வீட்டிற்கு முதல்ல வாசலுக்கு நேராக இரண்டு பக்கமும் எந்த மாதிரி செடிகள் இருந்தால் நல்லாயிருக்கும்? நல்ல வாசனை உள்ள நல்ல மூலிகை குணங்களையும் கொடுக்கக்கூடிய செடிகள் முதல் தரத்தில். அப்போ துளசி செடி வைத்து கொள்ளலாம். துளசி செடிக்கிட்ட போய் நீங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்திங்கன்னா அவங்களை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும், நிறைய ஆக்சிஜனை கொடுத்துக்கிட்டே இருக்கும், மன தளர்ச்சியை போக்கும். நல்ல ஒரு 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 முடிவெடுக்க முடியல, ஒரு பிரச்சனைக்கு தீர்வு தெரியல அப்படின்னா துளசி செடிக்கிட்ட நீங்கள் ஒரு சேர் போட்டு உட்காந்து பாருங்கள், பேசும், உங்களோட பேசும், அப்பா மாதிரி அம்மா மாதிரி நிறைய பரிவோடு இருக்கும். அதுக்கிட்ட அவ்வளவு ஆற்றல் இருக்குது. அதே போல் ரெண்டாவது ஒரு வீட்டுக்கு வெளியில் ஒரு வச்சுக்கலாம், வாசலுக்குள்ளே வச்சுக்கலாம். அதற்கப்புறம் ரெண்டாவது செகண்ட் ஸ்டேஜில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மருதாணி செடியை வச்சுக்கலாம். மருதாணி செடி வந்து கணவன் மனைவி உறவை ரொம்ப சந்தோஷப்படுத்தும். நீங்கள் மருதாணி பெண்கள் வச்சிருக்கிறதுக்கே ஒரு பெரிய ஆற்றல் உண்டு. மருதாணியை அரைச்சி நம்ம கைகளில் தடவி கொண்டால் அது என்ன செய்யும்னா நம்ம உடம்பில் இருக்க சக்கரங்களை சமப்படுத்துது. அதனால் மருதாணி செடிக்கு ஒரு பாசிட்டிவ் கண்டிப்பாக இருக்குது. அது ஒன்று. மூன்றாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா வீடுகளில் மாதுளை செடி. இந்த மாதுளை செடிக்கு அபரிதமான ஒரு பேராற்றல் இருக்குது. ஆனால் பல பேர்கிட்ட நம்ம கேட்டிருக்கோம், பார்த்துருக்குறோம், நாம் வந்து பல பேருடைய அனுபவங்களையும் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். மாதுளை செடிக்கு அவ்வளவு சுகம் உண்டு. மாதுளை பழமும் அப்படித்தான். அந்த மாதுளை செடி எப்போவுமே ஒரு நல்ல அதிர்வுகளை பரப்பும். எனக்கு தெரிய, நான் வாஸ்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் முப்பது வருஷமாக கற்றுக்கும் போது கணவன் மனைவி ரெண்டு பேருக்கு அந்யோன்யம் வேண்டும், குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு படுக்கை அறையில் மூங்கிலால் பின்னப்பட்ட கூடைகளில் மாதுளை பழத்தை நிறைய வச்சுருந்தா அதிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒரு பேராற்றல், ஒரு அதிர்வு, ஒரு ஆனந்த அதிர்வு கணவன் மனைவிக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரியை ஒர்க் பண்ணுது. சில செடிகள் கொடிகள் அந்த பழங்கள் அதில் உள்ள ஜீவ வித்துக்கள் குழந்தை பாக்கியத்தை கொடுக்குது. இந்த காலத்தில் மேலிருந்து ஒரு ஜீவன் பெறப்பட்டு மர செடி கொடிகளுக்குள்ளே புகுந்து தான் நாம் சாப்பிட்ற உணவு வழியாக நம்ம அப்பாவோட வயிற்றுக்கு வந்தது. அப்புறம் நம்ம அப்பா இரண்டு மாத காலம் அந்த உயிரை சுமந்து அதற்கப்புறம் அம்மாவிட்ட கொடுத்தார். இப்படி தான் அம்மா பத்து மாத காலம் நம்மை பெற்றெடுத்தார். அப்போ அப்பா இரண்டு மாதம் வயிற்றுல வச்சுருந்தார், அம்மா பத்து மாதம் வச்சுருந்தார். அப்போ ஒரு உயிர் வரணும் அப்படின்னா மேல் உலகத்திலிருந்து தான் கீழே வரணும். அந்த பொறுப்பை மரம் செடி கொடிகள்கிட்ட தான் அது வருது. அதனால் எல்லா மரங்களிலையும் சில ஆனந்த அதிர்வுகள் இருக்குது. அதே போல் நாலாவது ஸ்டேஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா வீட்டிற்கு முன்னால் நல்ல வாசனை உள்ள நல்ல மலர்கள், கொஞ்சம் சிரமப்பட்டாலும் வாடகை வீடாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும் இதை நம்ம கொஞ்சம் கவனித்தோம்னா நல்லதே தருதுங்க. அதாவது பாரிஜாதம்னு ஒன்று இருக்குங்க. அந்த காலத்தில் செண்பகப்பூ இல்லாத வீடே இருக்காதுங்க. மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூவில் நாலஞ்சு விதம் இருக்குங்க. எதுவுமே நன்மையை தருங்க. இந்த மாதிரி வாசனையாக நல்ல பூ பூத்து நல்ல மணத்தை கொடுக்கக்கூடிய செடிகளை வீட்டுக்கு முன்னால் இருந்தால் நன்மை தருது. அதே போல் தனவரவையும் கணவன் மனைவி அந்யோன்யத்தையும் நான் சொன்னவைகள் எல்லாம் கொடுக்குதுங்க. சரிங்க, இந்த இந்த வீடியோவில் அரளி பற்றி தான் நான் மெயினாக சொல்ல போகிறேன். அரளி செடி மாதிரி ஒரு அற்புதமான செடி இந்த லோகத்திலே கிடையாதுங்க. அவ்வளவு சிறப்புங்க அரளி. அரளியில் தாங்க அளவுக்கு அதிகமான ஆக்சிஜன் ப்ரொடக்ஷன் ஆகும். மனிதர்கள் விடுகின்ற நச்சு காற்று தீய சக்திகளை எல்லாத்தையும் இழுத்துரும். நீங்கள் அம்பாள் வழிபாட்டில் போய் பார்த்தீங்கன்னா அரளியில் தான் அர்ச்சனை. பெரிய பெரிய கும்பாபிஷேகத்தில் அரளிப்பூவில் ரெண்டு கிலோ அஞ்சு கிலோ வாங்கி தான் பண்ணுவாங்க. அரளிப்பூவில் ஒரு மந்திரத்தை சொல்லி ஓம் I'm cream ஸ்ரீம் I'm க்ளீம் ஷவ் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மந்திரத்தை வாங்கிக்கிட்டு அந்த வேலையை வேகமாக செய்யும்.
இப்போ பொல்யூஷன் கண்ட்ரோலுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் வேல ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அதுகளை வச்சுருக்குறாங்க. தூசியெல்லாம் இழுத்துருங்க, மனிதர்களுக்கு பிராணன் அளவுக்கு அதிகமாக கொடுக்குங்க. அந்த செடி எங்கே இருக்கணும்னா வீட்டிற்கு வாசல் இல்லாமல் பின்னால் இருந்துட்டா ரொம்ப சிறப்புங்க. இன்னொரு விஷயம், அரளி செடியை உங்கள் வீட்டில் போர் சப்பு வாட்டராக இருக்குது, டர்ட்டி வாட்டராக இருக்குது, குடிக்க முடியல அப்படின்னா அதை சுற்றிலும் அரளி செடியை நீங்கள் வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது பூமியில் இருக்கக்கூடிய டீடாக்ஸ் அசுத்தத்தை ஃபுல்லாக அது இழுத்துரும். காற்று மண்டலத்தில் இருக்கக்கூடிய நச்சு சக்தியெல்லாம் இழுத்துரும். அரளி மாதிரி ஒரு பேராற்றல் லோகத்திலே கிடையாது. அதில் சிகப்பரளி எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மன் வழிபாட்டுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மஞ்சள் அரளி பூ எடுத்து தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு செய்யலாம். வெள்ளை அரளியை சரஸ்வதிக்கு போடலாம். இப்படியெல்லாம் இருக்குது. அதே போல் நான் சொன்ன மாதிரி அரளி செடி தீய காற்றை உள்வாங்கும் தன்மை கொண்டது. அதனால் அரளி செடி இருக்கணும் ஒரு வீட்டில். எங்கே இருக்கணும்னு கொஞ்சம் பின்னால் வச்சுக்கோங்க, வீட்டுக்கு முன்னால் இல்லாமல் கொல்லப்புறத்தில் வச்சுக்கோங்க. அதே போல் ரோஜா செடி, அரளி செடி வீட்டின் வாசலில் தாண்டி வரும்போது தான் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் சண்டை சச்சரவுலாம் வருது, கொஞ்சம் அப்படி இருக்குது. வாசலில் கொஞ்சம் வைக்காமல் பின்னால் வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். அதே போல் நமக்கு அந்த காலத்தில் செண்பகப்பூ முருகன் கோயில்லையும் முருகன் வழிபாட்டுக்கும் அதுக்கப்புறம் துர்க்கை வழிபாட்டுக்கும் ரொம்ப பேர் உதவியாக இருந்தது. அதே போல் அரளியில் கொஞ்சம் வாசம் இருக்கிறது இல்லை, ஆனால் அது என்ன வாசம் செய்யும்னா நாம் அதை தொட்டோம்னா நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவெல்லாம் இழுத்துரும். அதனால தான் அம்பாள் வழிபாட்டுக்கே போட்டிருக்காங்க. அரளி செடி மாதிரி ஒரு அற்புதத்தை தரக்கூடிய செடி லோகத்திலே கிடையாது. ஆனால் அதை வீட்டு வாசலில் முன்னால் வைக்காமல் கொஞ்சம் பின்னால் வச்சுட்டிங்கன்னா அது ரொம்ப ஐஸ்வர்யத்தையெல்லாம் கண்டிப்பாக கொடுக்குது. அதே போல் நீங்கள் இப்போ ஒரு நிறைய பேர் கேட்குறாங்க, சில மரங்கள்லாம் வளர்க்கலாமான்னு கேட்குறாங்க. அதாவது தோட்டம் மாதிரி வச்சுருக்கிற இடத்துல அரளி செடிகளில் நம்ம இப்போ வச்சுக்கலாம். இப்போ ஒரு சின்ன வாடகை வீட்டில் இருக்கிறோம், செடி தொட்டியில் வச்சுருக்கிறோம் அப்படின்னா என்ன செய்யும், அதை கொண்டு பின்னால் வச்சுக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, ஆகாயத்தில் வீட்டின் மொட்டை மாடியில் எல்லா செடியும் வளர்க்கலாம். அது ஆகாய தத்துவம், அது நம்மளை பெருசும் பாதிக்கிறது இல்லை. வீடுகள் வாழ்பவரினுடைய அடையாளத்தை சொல்லுது. செடி கொடிகள் இருந்தால் மட்டும்தான் நமக்கு அநேக நன்மை. இப்போ மணி பிளான்ட்ஸ் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் வீட்டுக்கு பின்புறம் வச்சுக்கலாம், வீட்டுக்கு பின்புறம் வச்சுக்கலாம். அதே போல் வெத்தலை செடி சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும், அதையும் வீட்டுக்கு பின்னால் வச்சுக்கலாம். இதெல்லாம் மருத்துவ குணங்கள் உடையது. இவைகள்லாம் மூலிகைகளை சார்ந்தது. எதெல்லாம் மூலிகையாக இருக்கோ அது வேறு பட்டை இதெல்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் மனிதனை காப்பாற்றி கொண்டு. என்னை பொறுத்தளவில் மரங்கள் மனிதன் விடுகின்ற அசுத்தத்தை வாங்கி கொண்டு நம்மை காப்பாற்றி கொண்டு, அது மூச்சு, அது விடுற மூச்சே ஆக்சிஜன் தான். அப்போ என்ன செய்யுது, அதே பெரிய டயாலிசிஸ் மாதிரி இருக்குது. அதனால் இந்த பூமி கடவுள் இயற்கையில் செடி கொடிகள்கிட்ட ஒப்படைச்சிட்டார். மரங்கள் நம்மை காப்பாற்ற வந்தவை. அதனால் நீங்கள் அரளி செடி இருக்குது அப்படின்னு பயப்பட வேண்டாம், அதுக்கு பின்னால் வச்சுருங்க போதும். நிறைய விஷயங்கள் இருக்குது. நெல்லி மரம் வீட்டில் வளர்க்கலாமான்னு கேட்குறாங்க. எல்லா மரங்களும் நமக்கு ஒரு வடக்கு வடகிழக்கு கிழக்கில் இல்லாமல் இருந்தால் பெரிய பிரச்சனை இல்லை. உயரமான மரங்கள் வளர்ந்து நமக்கு வரக்கூடிய பாசிட்டிவ் வீட்டில் ஒரு பிராணன் உற்பத்தி ஆகிறத தடுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, அவ்வளோதாங்க. அதனால் நெல்லி கட்டையை தான் அந்த காலத்தில் டேங்கில் போட்டிருப்பாங்க. தண்ணீரில் அசுத்தம் இருக்குது. போர்வெல் அதில் பார்த்தீங்கன்னா தண்ணீரை பம்ப் பண்ணி மேலே கொண்டு ஓவர் டேங்கில் விட்டாச்சுன்னா அதில் நெல்லி கட்டையை போட்டிருப்பாங்க. அதில் இருக்கக்கூடிய உப்பெல்லாம் இழுத்துரும். அப்போ நெல்லிக்கு அவ்வளோ ஒரு ஆற்றல் இருக்கிறது. அதனால் இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வந்தேன்னா, வீட்டின் முன் வளர்ப்பது உள்ள மரங்கள் என்ன, வீட்டின் பின்னால் வளர்ப்பது எப்படி. அதனால் அரளி அற்புதத்தை தரும் வீட்டின் பின்புறத்தில் இருந்தால். சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை நிறைய பேருக்கு பாஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்குறாங்க, நிறைய சந்தேகங்கள் கேட்குறாங்க. தொடர்ந்து உங்கள் அன்பை புரிந்து கொண்டு அனுபவத்தை மட்டும் நான் தருகிறேன். அனுபவம் முந்தியது, சாஸ்திரம் பிந்தியது. இன்னைக்கு மரங்கள் இல்லாமல் மனிதர்கள் இல்லை. நிறைய பேசுவோம், நிறைய வாழ்வு குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.